அம்மா, படாத பாடுபட்டு என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிளையை தேடித்தம்மா.
உன் பொண்ணுக்கெல்லாம் கூட மாப்பிள்ளை கிடைக்குது.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? என் பொண்ணுக்கு என்ன வயசு தெரியுமா?
பொண்ணுசாமி, வயசை பத்தி எல்லாம் பேசாத, வந்த விஷயத்துக்கு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நம்ம நிர்மலாமா தலைமையில தான் கல்யாணம் நடத்தணும்னு சொல்றாங்க.
அப்படியா?
வர்ற தை மாசம் 5ஆம் தேதி கல்யாணம்.
தை மாசம் 5ஆம் தேதி. ஓகே, எப்படி நிர்மலாவை தலைமை தாங்க வச்சிடுறேன். இல்லைன்னு சொன்னா காஃபில சக்கரை அதிகமா இருக்கும், குழம்புல உப்பு கம்மியா இருக்கும். எதுக்குப்பா உன் கூட வம்பு? அம்மா, மாப்பிள்ளை எப்படி இருப்பான்? சுமாராதான் இருப்பான் இல்ல? எப்படி இருந்தா என்ன?
அவசரமா கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம்?
செந்தாமர வார பத்திரிகையில இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு. அவங்க ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்களா. அதுல புராணத்துல, இதிகாசத்துல, சரித்திரத்துல உள்ள பெண்கள்ல யாரு சிறந்தவன்னு பேசணுமா. அதுல வெற்றி அடைஞ்சா என் படத்தை அட்டையில போடுவாங்களாம். அது எனக்கு எவ்வளவு பெரிய கௌரவம் தெரியுமா?
ஐயோ, ரொம்ப பெரிய கௌரவம் அது. போன வாரம் அந்த பத்திரிகை அட்டையில ஒரு குரங்கு படம் போட்டிருந்தான். அந்த குரங்கு சிரிச்சுக்கிட்டு நல்லாவே இருந்தது. நல்ல கௌரவம் தான் அது. ஆமா, இதுக்கு நான் என்ன செய்யணும்? நானு
இந்த நிகழ்ச்சியில என்னோட கலந்துக்க போற மற்ற பெண்களை நீங்க சரி கட்டணும்.
சரி கட்டுறதுக்காக தானே தொப்பியும் தலையுமா வந்திருக்கேன். தொப்பிக்குள்ள போட வேண்டியது நீங்க போட்டீங்கன்னா தலைக்குள்ள இருக்கிறது தானா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆமா, அவங்களை எல்லாம் என்ன சொல்லி சரி கட்டு?
உலகத்திலேயே புகழ்பெற்ற பெண்மணி ஜான்சி ராணின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு அவங்க யாரும் எதிர்ப்பு சொல்லக்கூடாது.
ஆமா, யாரெல்லாம் வராங்க?
மிஸ்ஸஸ் அபிராம சுந்தரி, மீனாட்சி தெய்வநாயகம்,
பெரிய எழுத்தாளராச்சு தெய்வநாயகம் பொண்டாட்டி போயிட்டு, மிஸ் மார்கரெட், மார்கரெட் பொண்டாட்டி, மார்கரெட் பொண்டாட்டிக்கு பொண்ணு.
அப்புறம் மிஸ் மார்கரெட், மற்றவங்க பேரெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு.
உங்க அதிர்ஷ்டம், இவங்க எல்லாருமே பேரும் புகழும் உள்ளவங்க தானே தவிர பணமும் வசதியும் இருக்கிறவங்க இல்ல. சுலபமா வளைச்சு போடலாம்.
இந்தாங்க, இதுல 10,000 இருக்கு, பார்த்து முடிச்சுடுங்க.
கவலைப்படாதீங்க, 10,000 நான் ரொம்ப சுலபமா முடிச்சிருவேன். ஆமா, நிகழ்ச்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இருக்க. யார் வேணும்னாலும் கலந்துக்கலாமா?
தாராளமா யார் வேணாலும் வரலாம்.
இப்பொழுது நடக்கவிருக்கும் பட்டிமன்ற நிகழ்ச்சியில் சரித்திர இதிகாச இலக்கியங்களில் சிறந்த பெண்மணி ஜான்சி ராணிதான் என்ற கருத்தை திருமதி நிர்மலா அவர்கள் இசை வடிவில் தெரிவிப்பார்கள். அதை எதிர்த்தோ ஆதரித்தோ யார் வேண்டுமானாலும் கூறலாம்.
நீங்க சொன்ன மாதிரியே கொடுக்க வேண்டியது கொடுத்து எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். உங்களை எதிர்த்து பேச உத்தரவே கிடையாது. நீங்க தைரியமா மேடைக்கு போங்க.
நல்ல பேரோடு புகழ் பெற்ற பெருமை, வீர பெண்ணாக அவள் வாழ்ந்த மகிமை, இன்று நினைத்தாலும் அழியாத புதுமை, அவள் நிலையான வரலாற்று பெண்மை. நல்ல பேரோடு புகழ் பெற்ற பெருமை, வீர பெண்ணாக அவள் வாழ்ந்த மகிமை, இன்று நினைத்தாலும் அழியாத புதுமை, அவள் நிலையான வரலாற்று பெண்மை. அந்த ஜான்சி ராணி பெரும் சேனை கொண்டாள், போரில் தானே சென்றாள், பகை தன்னை வென்றாள்.
சார், ஜான்சி ராணியை விட சிறந்த பெண்மணி வாசுகி தாங்கிறது என்னோட கருத்து. அதை நான் இங்க சொல்லலாமா?
உங்க மனுடைய கருத்தை நீங்களே பப்ளிக்கா எதிர்க்கிறீங்களா? பாராட்டப்பட வேண்டிய தைரியம் தான். You welcome. இப்பொழுது திருமதி நிர்மலா அவர்களின் கருத்தை எதிர்த்து அவருடைய கணவர் திரு கோபிநாத் அவர்கள் வாசுகிதான் சிறந்த பெண்மணி என்ற தன் கருத்தை தெரிவிப்பார்.
வெட்டும் வாளோடு விளையாடலாம், மேலும் வில்லேந்தி நடமாடலாம். தர்மம் பெண்ணுக்கு போரல்லவே, தாய்மை பண்பாடு அது வல்லவே. அந்த வாசுகி போ கொண்ட நாயகனை, அந்த வாசுகி போல் கொண்ட நாயகனை தொட்டு வணங்காத பெண் என்றும் பெண் அல்லவே, தொட்டு வணங்காத பெண் என்றும் பெண் அல்லவே. நல்ல பேரோடு புகழ் பெற்ற பெருமை, குல பெண்ணாக அவள் வாழ்ந்த மகிமை, இன்று நினைத்தாலும் அழியாத புதுமை, அவள் நிலையான வரலாற்று பெண்மை.
பெண்மை விளையாடும் பொம்மை அல்ல, பிள்ளை பெறுகின்ற சிலையும் அல்ல.
நம் அன்னை இது போல நினைத்தாளில்லை, அந்த பண்பாடு நமக்கேனில்லை.
அன்று ஜான்சியிலே வந்த ராணியை போல், அன்று ஜான்சியிலே வந்த ராணியை போல் புகழ் காணாத பெண் என்றும் பெண் அல்லவே.
தொட்டில் தாலாட்டு புகழில்லையோ,
தோளில் பூமாலை புகழில்லையோ,
தலையில் பெண்ணுக்கு மலரில்லையோ,
அவள் தானும் பேர் வாங்க மனமில்லையோ, நானும் பேர் வாங்க மனமில்லையோ.
அந்த வாசுகி போல் கொண்ட நாயகனை தொட்டு வணங்காத பெண் என்றும் பெண் அல்லவே, தொட்டு வணங்காத பெண் என்றும் பெண் அல்லவே. நல்ல பேரோடு புகழ் பெற்ற பெருமை, குல பெண்ணாக அவள் வாழ்ந்த மகிமை, இன்று நினைத்தாலும் அழியாத புதுமை, அவள் நிலையான வரலாற்று பெண்மை.
ஜான்சி ராணிதான் சிறந்த பெண்மணி என்ற கருத்தை திருமதி நிர்மலாவும், வாசுகிதான் சிறந்த பெண்மணி என்ற கருத்தை திரு கோபிநாத் அவர்களும் தெரிவித்தார்கள். இவர்களில் யாருக்கு உங்கள் ஆதரவு அதிகமாக இருக்கிறதோ அவர்களே வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். திருமதி நிர்மலாவை ஆதரிப்பவர்கள் கைகளை தூக்கலாம்.
தேவையில்லை. நான் ஒரு விவாதத்துக்காகத்தான் வாசுகியை புகழ்ந்து பாடினே தவிர சிறந்த பெண்மணி ஜான்சி ராணி தாங்கிறது என்னோட கருத்து.
After all you are also husband. உங்க தைரியம் எவ்வளவுதானே?
வாசுகி தன் கணவனுக்கு மட்டுமே சேவை செய்து புகழடைஞ்சாங்க. ஆனா ஜான்சி ராணியோ நாட்டிற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அதனால
அதனால ஆல்ரைட் ஆல்ரைட். கணவனுடைய நன்மைக்காக பாடுபட்ட வாசுகியை போல் மனைவியினுடைய நன்மைக்காக பாடுபடும் கணவன்மார்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் இந்த தம்பதிகளை பற்றி கூறவில்லை. ஜான்சி ராணிதான் சிறந்த பெண்மணி என்ற கருத்தை எதிர்ப்பாளர் திரு கோபிநாத் அவர்களை ஏற்றுக்கொண்டு விட்டபடியால் நிர்மலா அவர்கள் தான் வெற்றி பெற்றார் என்று தீர்ப்பளிக்கிறேன்.